அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து நாங்கள் எங்களோட நோன்பு பத்தாவது நோன்பு இஃப்தார் வ்லாக் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அன்றைய நாள் வந்து இந்த கடற்பாசி கரமல் புடின்னு எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். அதில் ஸ்ரீலங்கன் ஃபேமஸான இந்த பருப்பு வடை எப்படி செய்யுதுன்ட்டு முதல்ல வந்து இந்த கரமல் புடினை செஞ்சு நாங்கள் எப்படி ஃப்ரிட்ஜில் செட் பண்ணி வச்சிடணும். அப்போ தான் நல்லா கூலாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாதிரி மில்க் பவுடர், அதோட ஒரு கப் தண்ணி ஊற்றி சேர்த்து கலந்து எடுத்துக்கோங்க. இல்லாட்டி ஃப்ரெஷ் மில்க் இருந்தால் அதையும் சேர்த்து எடுத்துக்கொள்ளலாம் உங்களுக்கு. இப்போ எல்லா வீட்லேயும் மில்க் பவுடர் இருக்கும். அப்போ அந்த நாலு டேபிள் ஸ்பூன் மாதிரி சேர்த்து ஒரு ரெண்டு கப் அளவு மா தண்ணியில் நான் கரைச்சி எடுத்துட்டேன். அதோட வந்து ஒரு அஞ்சு கிராம் கடற்பாசி ஊற வச்சிருந்தேன். அதையும் இதோட சேர்த்து எல்லாம் கலந்து விட்டுக்கணும். கலந்துவிட்ட பிறகு இதை வாசத்துக்காக கொஞ்சம் ரொம்ப சேர்த்துட்டேன். உங்களுக்கு ரொம்ப ஃப்ளேவர் பிடிக்கலண்டா சேர்த்துக்க தேவையில்லை. சேர்த்த பிறகு இனிப்புக்காக சீனி சேர்த்துன்னு சேர்த்து எல்லாம் நல்லா கலந்துட்டுக்கணும். நல்லா கொதித்து அந்த கடற்பாசி நல்லா கரைஞ்சி வந்து வரும். சீனியெல்லாம் கரைஞ்சி இந்த டைமுக்கு நீங்கள் இதை நல்லா கலந்துட்டுக்கணும். கலந்துவிட்டு இது கொஞ்சம் குறைஞ்சி வர சொல்ல என்ன இப்படி இறக்கி வச்சுக்கோங்க. இறக்கி வச்ச பிறகு சீனியை கரமல் பண்ணிக்கணும். ஒரு பேனில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாதிரி சீனி போட்டுக்கோங்க. சீனி நல்லா மெல்ட் ஆகி வர சொல்ல அது கரைஞ்சி வந்துடும். அப்போ அதோட வந்து நாங்கள் ஹாட் வாட்டர் சேர்த்துக்கணும். சேர்த்து அந்த சீனியை கரமல் பண்ணி எடுத்துக்கணும். கருகிடாமல் சீனியை பார்த்துக்கணும். கருகினா அந்த டேஸ்ட்டே வேறு டேஸ்ட் ஆகிடும். இந்த ஒரு கசப்பு ருசி மாதிரி வந்துடும். இப்போ இந்த கரமல் பண்ணினத்தை நாங்கள் அந்த மில்கோடு சேர்த்துட வேண்டியதுதான். மில்கோடு சேர்த்து இந்த கரமலும் மில்க் இந்த கடற்பாசி மில்க் தான், அதை எல்லாம் சேர்த்து கலந்துட்டுக்கணும் எல்லாம். அல்ல இப்படி மாகிற சில டைமுக்கு இந்த சட்டிகள் அதெல்லாம் கொஞ்சம் கண்டுக்க வேணாம். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்துட்டுக்க போகிறோம். இப்போ இதெல்லாம் நல்லா செட் ஆகி வந்துட்டுது. இப்போ இதை நான் இந்த இறக்கி ஆற வச்சுக்க போகிறேன். இப்போ இது ஊற்றுறதுக்கு ஒரு ட்ரே எடுத்துட்டேன். உங்களுக்கு இந்த ட்ரே எடுத்துக்கலாம், இல்லாட்டி கேக் டின் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இதை வந்து ஒரு வடியால் வடிகட்டி எடுத்துக்க போகிறேன். அப்போ அதில் கரையாத இந்த கடற்பாசிகள், இந்த ரம்பு இதெல்லாம் நல்லா வடிகட்டி வந்துடும். உங்களுக்கு இஃப்தார் டைமுக்கும் இந்த டெசர்ட்டை செஞ்சு உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் கூலரில் வைங்க. சில்லுன்னு உங்களுக்கு எடுத்து உங்களுக்கு சேவ் பண்ணிக்கலாம் இஃப்தார் டைமுக்கும். ஏன்னா இந்த கடற்பாசின்றாலே இப்போ உடம்பு குளிர்ச்சியை தரக்கூடியது நோன்பு காலத்தில். நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்க ஒரு முறை. சரி, இப்போ இதில் உள்ள ஆடை எல்லாம் இந்த ஆடை அந்த நுர நுர மாதிரி இருக்கும், அதெல்லாம் எடுத்துட்டேன். எடுத்த போகிறோம். அப்போ இது நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ இதை வந்து நான் செட் பண்ணி ஆறின பிறகு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இந்த சேனலை புதுசாக பார்க்குற மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷனை கொடுங்க. அப்போ தான் இதில் வர வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். புதுசாக பார்க்குற மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். அடுத்து வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க லாஸ்ட்டு வரைக்கும், அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ இது ஆறி வந்துட்டு இதை நான் வந்து இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்க போகிறேன்.
ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்த பிறகு நான் இதை எப்படின்னு கட் பண்ணி காட்டுறேன் எப்படின்ட்டு. இப்போ எல்லாம் செட் ஆகி வந்துச்சு. இப்போ இதை நான் வந்து கட் பண்ண போகிறேன். உங்களுக்கு கட் பண்ணுற டைமு பார்க்க சொல்லுவாங்க, நல்லா ஸ்மூத்தாக வந்திருந்தது. இப்போ இது வந்து ஸ்ரீலங்கன் வட்டலாப்பம் போல் தான் இருக்குது. ஆனால் உண்மையிலே அதை விட நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. சின்ன சின்ன குட்டியாக பாக்ஸ் எப்படி அப்படி கட் பண்ணி எடுத்துக்கணும். அடுத்து இதை ஒரு பிளேட்டுக்கு நான் மாற்றினேன். ஒரு ஸ்பூனால் எடுக்க சொல்லியே வழங்கும் உங்களுக்கும். இப்படி நல்லா சாஃப்டாக இருக்குது.
நீங்களும் ஒரு முறை சரி இன்ஷா அல்லாஹ் இந்த கடற்பாசி புடினை செஞ்சு பாருங்கள். அதுவும் கரமல் கடற்பாசி புடின். வீட்டில் உள்ள பொருட்களை கொண்டே உங்களுக்கு செஞ்சு எடுத்துக்கொள்ளையிலும், கடற்பாசி கடையில் வாங்கினாலும் மற்றதெல்லாம் உங்களுக்கு வீட்டில் உள்ள பொருட்களை கொண்டு லேசான முறை செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். நீங்களும் ஒரு முறை சரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து ஸ்ரீலங்கன் மெனு வந்து இந்த வடைப்பருப்பு. நாங்கள் இப்போது வடைப்பருப்பு செய்கிறதுக்கு வந்து இந்த கடலை பருப்பு தான் எடுத்துக்குவோம். இப்போ ஒவ்வொரு ஊர்களில் ஒவ்வொரு பருப்புகள் எடுத்துக்க. இப்போ எங்களோட ஏரியா வந்து கடற் சாரி கடற்பாசி இல்லை, இந்த கடலை பருப்பு தான் எடுத்துக்க. இப்போ அதுக்கு செய்கிறதுக்கு வந்து நான் கூனி கருவாடு கொஞ்சம் கழுவி காய வச்சு எடுத்து வச்சிருந்தேன். அதை வந்து கொஞ்சம் வறுத்து எடுத்துட்டேன். இந்த வறுக்கிற டைம் நல்ல ஒரு வாசம் வரும் இந்த கூனி. இப்போ இந்த வறுத்து எடுத்து இந்த கூனியை போட்டு தான் இன்றைக்கி இந்த வடை பருப்பு செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். நல்லா இதை எப்படி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்து அப்படி இதை நீங்கள் ஆற வச்சுக்கோங்க. இப்போ நாங்கள் வந்து இந்த கடலை பருப்பை நாங்கள் நல்லா ஊற வச்சிடணும். அப்போ அது நல்லா ஊறி வரணும். இந்த பருப்பை கையால் எப்படி நொறுக்கி பார்த்தா வழங்கு நல்லா ஊறி வந்திருந்தது. இப்போ இதை நாங்கள் கையால் நல்லா அலசி கழுவி எடுத்துக்கணும். கழுவி எடுத்த போகிற ஒரு மிக்சி ஜாரில் தான் போட்டுக்க போகிறேன். போட்டு இதை நாங்கள் அரைச்சி எடுத்துக்கணும். இதுக்கு தண்ணி ஒன்றும் சேர்க்க தேவையில்லை, ஏன்னா அந்த வடையில் ஊறின தண்ணியே போதும்.
இப்போ நாங்கள் வந்து பருப்பு அரைச்ச போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் பருப்பு அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லா அரைச்சி பட்டு வரும். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். மாற்றின போகிற மீதம் முள்ளத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவு வந்து அரைக்காத பருப்பே சேர்த்துட்டேன். அந்த அரைச்சத்தோடு சேர்த்த போகிற இதுக்கு இன்னும் வெங்காயம், அடுத்து வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் எல்லாம் சின்ன சின்ன குட்டியாக கட் பண்ணி வச்சுட்டேன். பெரிய வெங்காயம் ஒரு மீடியம் சைஸில் ஒன்று சேர்த்துனா போதும். இதெல்லாம் சேர்த்து இந்த பருப்போடு நான் கலந்துட்டேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். உப்பு வந்து தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி உப்பு சேர்த்துனா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி ஆயிரும். சேர்த்த பிறகு இதோட வந்து கூனி வறுத்து வச்சு அதையும் சேர்த்துன்னு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாதிரி சேர்த்த பிறகு இதையும் நல்லா கலந்துட்டுக்கணும். நீங்கள் கையாலே நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. விட்ட பிறகு இதை வந்து நீங்கள் இப்போ சேப் கையில் சேப் இல்லை வடை சேப் பிடிக்கிற அளவுக்கு நீங்கள் இதை மாவை நல்லா கையால் பிசைஞ்சு எடுத்துக்கணும்.
சட்டியில் எண்ணெய் ஊற்றினா நல்லா கொதித்து வரணும். நல்லா சூடாகி வர சொல்ல தான் நாங்கள் இந்த வடை இன்னும் எப்படி ரவுண்ட் ஷேப்பில் எடுத்து இன்னும் எப்படி ப்ரெஸ் பண்ணி தட்டி எடுத்துக்கணும் கையில் வச்சு. இப்போ நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா சூடாயின பிறகு எண்ணெய். இப்போ நீங்கள் போடுற டைமும் கைகளை தேய்க்காமல் பார்த்து போட்டுக்கணும். போட்ட பிறகு இது நல்லா பொரிஞ்சு வர சொல்ல ஒரு பக்கம் மறுபக்கம் திருப்பி போட்டு பொரிச்சிட வேண்டியதுதான். எல்லோரும் இந்த வடை செஞ்சுருப்பீங்க. எல்லோரும் இஃப்தார் டைமுக்கும் செய்யாதவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இன்ஷால்லா அன்றைய நாள் வந்து இந்த வடை தான் செஞ்சுருந்தேன் இஃப்தாருக்கு. அதோட வந்து இந்த டெசர்ட் செஞ்சுருந்தேன், கரமல் கடற்பாசி புடின். அல்ஹம்துலில்லாஹ், அன்றைய நாள் வந்து இஃப்தார் நிறைவேறியது. இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு அழகான வீடியோ சந்திக்கும் வரை thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.